இல்ல வக்பு சட்ட திருத்த மசோதா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரா இல்லையா?
இல்லைங்க, அதையெல்லாம் நம்ம வந்து நெருக்கி பிடிச்சி கேட்டதுக்கு பிற்பாடு அதனால என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாம சொல்ல வராங்க.
இல்ல நீங்க சொன்ன அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது வக்பு சட்ட திருத்த மசோதாக்கு எதிராக தானே?
ஆமா, வக்பு சட்டம் பத்தி அவர் கேட்கிறாங்க. வக்பு சட்டம் தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அவர் புஸ்சி ஆனந்த் சொல்றாரு. என்னன்னு வக்பு வக்பு சட்டம்?
அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்றாரு.
ஏ ஆமாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அது எல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான், அது எப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரியாதா பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு என்னெல்லாம் செய்கின்றது என்று? நீங்க இஸ்லாமியர்களை இந்த நாடு எவ்வளவு மோசமாக நடத்துகிறது அப்படின்னு பார்க்கணும்னா நீங்க பீஸ்ட்னு ஒரு படம் பாடுங்க, அந்த படத்துல ஒரு நடிகர் எவ்வளவு மோ மோசமா முஸ்லீமா காமிட்டிருக்காருன்னு கூட சொல்லுவார் போல தெரியுது.
சரி, இனிமே
அதனால இது மாதிரி காமெடி அவங்க ஒரு அடையாளம் பண்றாங்க. இது என்னன்னா, அவங்க ப்ரோ பிஜேபி, பிஜேபியின் ஆதரவாளராக இருக்கிறாருங்கிறத அம்பலப்படுத்த ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு, நான் எங்க அப்பன் குதிரைக்குழு இல்லை, நாங்க பிஜேபி ஆதரவாளர் இல்லைங்கிற காட்ட வேண்டிய நிர்பந்தம் இன்னைக்கு விஜய் ஏற்படுது. அதனாலதான் அவசர அவசரமா இன்னொரு மண்டபத்துல கூட்டம் போட்டு அவர் என்ன பண்றாரு, திமுகவை திட்டிட்டு அடுத்த கட்டமா மோடிஜி அப்படின்னு ரொம்ப மரியாதையா சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இவர் பாஜகவோட கைப்புள்ள நம்ம சொல்லிட்டோம். அவர் என்ன பண்றாரு, திமுகவும் பாஜகவும் கூட்டணிங்கிறாரு. அதுல என்ன வேடிக்கை அந்த பேச்சு, சீக்ரெட் ஓனர்.
சீக்ரெட் ஓனர்
அது நீங்க சொன்னீங்கன்னா அது உண்மையா உண்மையா பேசணும். திமுகவும் பாஜகவும் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த பேச்சிலே ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு என்ன சொல்றாருன்னா, மோடிஜி தமிழ்நாட்டு மக்களை சாதாரணமா நினைக்காதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீது வன் இது பண்ணாதீங்க, அவங்களுக்கு வந்து நீட்டா இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாருல, பண்றாருல.
தமிழ்நாட பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க.
நான் என்ன சொல்றேன், பாஜகவும் திமுகவும் கூட்டணியா இருந்தா ஏன் தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய நிதியை அவர் கொடுக்காம இருக்கிறாரு? எனக்கு குழந்தைத்தனமா இல்லை இந்த கேள்வி.
இல்ல இவங்க கேக்குற மாதிரி கேக்குறாங்க, அவங்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, நிதி ஏங்க சந்திரபாபு நாயுடு கொடுக்குறாருல, மற்ற ஊருக்கெல்லாம் கொடுக்குறாருல.
இல்ல பாஜக எதிர்ப்பு தான் திமுக உதவும், அதனால அவங்க தீவிரப்படுத்துறாங்க.
இல்லைங்க, இவர் சொல்றது முதல் பாஜகவும் திமுகவும் கூட்டணின்னு சொல்லிட்டாரு. பின்னால தமிழ்நாட்டு நிதியை நீங்க வஞ்சிக்கிறீங்க, தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி கொடுக்க மாட்டீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டீங்க, ஏன் கல்விக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டீங்க, ஏன் இந்திய திணிக்கிறீங்கன்னு கேட்குறீங்கல்ல. யோ, ஆட்சியில திமுக இருக்கு, நீங்க கூட்டணியா இருந்தா இதெல்லாம் அவங்க செய்யணும், அப்ப செஞ்சிருக்கணும்ல. அப்போ அவரோட பேச்சுல என்ன இருக்குன்னா, திமுகவும் பாஜகவும் கூட்டணி சொல்லிட்டு ரெண்டாவது பகுதியில திமுக பாஜக கூட்டணி இல்லைங்கிறது அவர் பேச்சு உதாரணம் சொல்லுது. சண்டை நடக்குது ரோடு முழுக்க, நீங்க யாருமே ஆர்ப்பாட்டம் நடத்தலைங்க. நான் தமிழ்நாடு முழுக்க திமுக சார்பாக இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியை கொடுக்கிற எட்டு தொகுதியை குறைக்கிறது குறைக்கிற விஷயம், நிவா நமக்கா நமக்கான ஃபண்டை கொடுக்காததுக்காக ரோடு ரோடா கத்திட்டு வராங்க ஒவ்வொரு ஊரா போய் வீதி வீதி யாருமே பேசல தமிழ்நாட்டில். இதுக்கு முன்னால ரெண்டு மாசத்துக்கு முன்னால அந்த கையை பிடிச்சி இழுத்தியா அந்த நடிகை கையை பிடிச்சி இழுத்தாலும் இந்த இந்த நடிகரும் அவங்க தான் லைம் லைட்ல இருந்தாங்க, அவங்க தான் இன்னமும் தமிழ்நாட்டை தூக்கி பாதுகாக்கிற மாதிரி. அப்போ ஒன்றிய அரசு மிக மோசமான விஷயத்தை இங்க கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு திமுக தட்டி எழும்பின பிறகு ஒரு பையன் இன்னைக்கு சீன்ல இல்ல. அப்ப திமுக பேசுனதுக்கு அப்புறம் நாங்களும் இதை பேசுறோம்னு அவங்க சொல்றது இருக்குல்ல, இது.